தேர்தல் ஆணையத்தின் அண்மைக்கால அறிக்கைகளும் நடவடிக்கைகளும் பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கு பதிலாக கூடுதல் சந்தேகங்களை எழுப்புவதாக உள்ளதாக தி இந்து நாளிதழ் தலையங்கம் தெரிவித்துள்ளது. A crisis of trust என்ற தலைப்பில் தி இந்து நாளிதழ் தலையங்கம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தோல்வியுற்றவர்கள் கூட நியாயமானது என ஏற்றுக்கொள்ளும் வகையில் தேர்தல் முறையின் நம்பகத்தன்மை இருக்க வேண்டும் என்றும் இதுதான் பொதுவான ஜனநாயகம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் முறைகளில் உள்ள மோசடிகளால் தாங்கள் தோல்வியுற்றதாக வாய்ப்பை இழந்தவர்கள் நினைத்தால் தேர்தல் அமைப்பின் மீதான நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகும் என்று தெரிவித்துள்ள இத்தலையங்கம், இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுப்பும் கடுமையான குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இதனை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் நடைபெற்ற மோசடிகள் குறித்த கூடுதல் தகவல்களை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக ராகுல் காந்தி கூறியுள்ளதையும், இப்புகார்கள் குறித்து ஏதேனும் கருத்து தெரிவிப்பதற்கு முன்பு அவற்றின் விவரங்களுக்காக காத்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ள தி இந்து, வலுவான காரணங்களுடன் அரசியல்வாதிகள் தேர்தல் முறை குறித்து கேள்விகளை எழுப்ப வேண்டும் என்றும் தேர்தல் முறையின் மீதான நம்பிக்கை பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் அடிப்படை என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் அண்மைக்கால அறிக்கைகளும் நடவடிக்கைகளும் பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதற்கும் பதிலாக கூடுதல் சந்தேகங்களை எழுப்புவதாக உள்ளதாகவும் இத்தலையங்கம் விமர்சித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் அண்மைக்கால அறிக்கைகளும் நடவடிக்கைகளும் பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கு பதிலாக கூடுதல் சந்தேகங்களை எழுப்புவதாக உள்ளதாக தி இந்து நாளிதழ் தலையங்கம் தெரிவித்துள்ளது. A crisis of trust என்ற தலைப்பில் தி இந்து நாளிதழ் தலையங்கம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தோல்வியுற்றவர்கள் கூட நியாயமானது என ஏற்றுக்கொள்ளும் வகையில் தேர்தல் முறையின் நம்பகத்தன்மை இருக்க வேண்டும் என்றும் இதுதான் பொதுவான ஜனநாயகம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் முறைகளில் உள்ள மோசடிகளால் தாங்கள் தோல்வியுற்றதாக வாய்ப்பை இழந்தவர்கள் நினைத்தால் தேர்தல் அமைப்பின் மீதான நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகும் என்று தெரிவித்துள்ள இத்தலையங்கம், இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுப்பும் கடுமையான குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இதனை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் நடைபெற்ற மோசடிகள் குறித்த கூடுதல் தகவல்களை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக ராகுல் காந்தி கூறியுள்ளதையும், இப்புகார்கள் குறித்து ஏதேனும் கருத்து தெரிவிப்பதற்கு முன்பு அவற்றின் விவரங்களுக்காக காத்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ள தி இந்து, வலுவான காரணங்களுடன் அரசியல்வாதிகள் தேர்தல் முறை குறித்து கேள்விகளை எழுப்ப வேண்டும் என்றும் தேர்தல் முறையின் மீதான நம்பிக்கை பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் அடிப்படை என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் அண்மைக்கால அறிக்கைகளும் நடவடிக்கைகளும் பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதற்கும் பதிலாக கூடுதல் சந்தேகங்களை எழுப்புவதாக உள்ளதாகவும் இத்தலையங்கம் விமர்சித்துள்ளது.